அக்னிவீர் வேலை வாய்ப்பிலிருந்து வந்திருக்க அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். அக்னிவீர் காலி பணியிடம் முன்னூறு காலி பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கடற்படையிலிருந்து வந்திருக்கிறது. இந்திய கடற்படையிலிருந்து மொத்தமாக முன்னூறு அக்னி வீரர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அக்னிபாத் திட்டத்தின் கீழ் நான்கு ஆண்டுகள் தற்காலிக பணியாக இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத தேர்ச்சியுடன் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, கணிதம் இயற்பியல் பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றவர்களும் டிப்ளமோ பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்து முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி ஏழு வரை பிறந்தவர்கள் இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெற முடியும். குறிப்பிட்ட இடைவெளியில் பிறந்தவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்தவரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் மருத்துவ பரிசோதனை மற்றும் நேர்முக தேர்வு, தகுதி தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் Agniveer navy dot C D A dot C dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி.